நல்லா சாப்பிடுவதாக இருக்கட்டும், உண்ணுவதாக இருக்கட்டும், நம்மளை எல்லாம் மிஞ்சி சாப்பிடக்கூடிய நாவு அடக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். இது எல்லாம் கருத்தில் கொண்டு தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, எதுக்கு போட்டு மனுஷனை கடவுளுங்கிறீங்க? கடவுள்கிட்ட நேரடியாக நீங்க கேளுங்களேன். புரோக்கர் கூட கடவுளுக்கு தேவையில்லை. கடவுளுக்கு இடைத்தரகர் வேணுமா? கடவுள்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்க போகிறோம், இடைத்தரகர் வேணுமா? இடைத்தரகர் யாருக்கு வேணும்? அறியாதவருக்கு தான் இடைத்தரகர் வேணும். இப்போ நான் வந்து ஒரு வீடு வாடகைக்கு பிடிக்க வேண்டும், அல்லது வீட்டை வந்து விலைக்கு வாங்க வேண்டும். எங்கெங்கே வீடு இருக்குன்னு எனக்கு தெரியாது, எந்த வீடு என்ன வாடகைன்னு தெரியாது, அதில் உள்ள வசதி வாய்ப்புகள் என்ன அளவுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியாது. அப்போ ஒரு புரோக்கரை பிடிச்சி ஏதாவது வீடு இருந்தால் சொல்லுப்பா கேட்கலாம். கடவுளுக்கு என்ன தெரியாமல் இருக்காரா? கடவுளுக்கு என்ன தெரியும்? அப்போ எனக்கு கடவுளை தெரியும், நேரடியாக கேட்டு போயிடலாமே. அப்போ கடவுளுக்கு வந்து புரோக்கர் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது என்று இஸ்லாம் அதையும் தடுக்கு. மனுஷனை வந்து கடவுளும் ஆக்கிறாத, கடவுளுக்கு புரோக்கராகவும் ஆக்கிறாத, நேர தொடர்புகள். கடவுளுக்கு வந்து எல்லா பாஷையும் தெரியும், மனசில் நினைச்சாலும் தெரியும், உன்னுடைய யதார்த்தமான அத்தனை நிலையும் கடவுளுக்கு தெரியும். நீ நிஜமா கடவுளை நம்பினால் இருந்த இடத்துல இருந்து கடவுள்கிட்ட கேளு. அதுக்கே இடைத்தரகர். இடைத்தரகராக ஒரு மனுஷன் வந்து நினைக்கும் போது அவன் மனுஷனா தானே இருப்பான், அவன் மனுஷன் புத்தியை காட்டுவானா இல்லையா? நீ ஏன் நம்பி ஏமாறுகிறாய் என்று தரகர் இல்லை என்று இஸ்லாம் என்ன செய்கிறது? அதை ஒழிக்கிறது. அப்ப இஸ்லாத்தினுடைய முக்கியமான இந்த ஒரு அம்சம் ஒரு கடவுள் கொள்கை தான். அதுல காம்ப்ரமைஸ் கிடையாது. எவ்வளவு பெரிய ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை ஒரு அடைந்தாலும் ஒரு நல்ல மனிதர் என்று அவரை சொல்லிக் கொள்ளுங்கள், கடவுள்னு சொல்லாதீங்க. இஸ்லாம் சொல்லி தருகிறது. அவர் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார், தியாகம் பண்றார், அப்படி இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, அவருக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்தபட்ச மதிப்பு என்ன? நல்ல மனுஷன். அது கூட நிஜமா இருக்கணும் அவசியம், நடிக்க கூட செய்யலாம். அது கூட கடவுள்கிட்ட நிஜமா இல்லாமல் போய்விடலாம். ஆனால் நம்ம எந்த அளவுக்கு சொல்ல அனுமதி இருக்கிறது? நல்ல மனுஷன், இவ்வளவுதான் சொல்லலாம். அவருக்கு மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம் இருப்பதாக நம்ம நினைக்கவே கூடாது. அப்படி நினைத்தா ஜோசியத்தில் போறோம், எதுக்கு போறோம்? அவன்கிட்ட மனுஷனுக்கு அப்பாற்பட்ட சக்தி நினைக்கிறீங்க. ஜோசியக்காரனுக்கு வந்து நாளைக்கு நடக்கிறது தெரியும்னு நினைக்கிறீங்க. நாளைக்கு நடக்கிற மனுஷனுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் ஒரு ஜோசியக்காரனுக்கு தெரியும்னு நினைச்சீங்கன்னா அவர் என்ன அம்சம் கொடுக்குறீங்க? கடவுள் அம்சம் கொடுக்குறீங்க. அப்போ நாளைக்கு 5 வருஷம் அப்படி ஆயிடுவே, 3 வருஷத்துல இப்படி ஆயிடுவே, நீ பல தொழில் அதிபர் ஆயிடுவே அப்படிம்பாரு. அவருக்கு பின்னாடி இருக்க ஒருத்தர் நின்று கத்தியால் குத்து வந்து அவருக்கு தெரியாது. ஒருத்தர் ஜோசியம் பண்ணிக்கிட்டு இருக்கார் மரத்தடியில், மரமே மண்டையில் விழுந்து செத்து போயிட்டார். உலகத்துக்கு ஜோசியம் பண்றாரு, இந்த மரம் நம்ம தலையெல்லாம் உழப்புன்னு அவர் தெரியல. அப்ப ஏன் எதனால இது வருது? மனுஷன் மனுஷனா பாருங்க, அவன் ஜோசியம் மனுஷன் தான், தொழிலுக்கு என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறான். நமக்கு குருவி கிளியெல்லாம் நம்ம எதிர்காலத்தை சொல்லி நம்ம நம்புகிறோம். மனுஷன் தன்னை விட எதையும் பெருசாக நினைக்கவே கூடாது. தன்னை விட பெருசாக கடவுளை மட்டும் தான் நினைக்கணும். நம்மளை விட பெருசாக நினைப்பதாக இருந்தால் கடவுள் நினைக்கணுமே தவிர இதெல்லாம் நினைச்சா நம்ம ஏமாந்து போயிடுறோம். நிறைய மத குருமார்கள்ட்ட மக்கள் ஏமாந்து போவதற்கு காரணம் இதுதான். இதையெல்லாம் அடைச்சி ஒரு கடவுள் கொள்கை இஸ்லாம் சொல்கிறது. அடுத்ததாக இந்த ஒரு கடவுள்னு நம்ம நினைக்கும் பொழுது நம்ம ஒரு சகோதரத்துவ சமுதாயமாக இருப்போம்.
ஒரு கடவுள் நினைக்கிறோம்னு வைங்களேன், உங்கள் கடவுளும் அவன் தான், என் கடவுளும் அவன் தாங்கும் போது நம்ம ஒருவனால் படைக்கப்பட்டிருந்த ஆயிடுறோம். இந்துக்களுக்கு அவன் தான் கடவுள், முஸ்லீம்களுக்கு அவன் தான், பேர் என்ன அல்ல ஏதோ ஒன்று இருக்கட்டும், ஒரு கடவுள். நம்ம அனைவருக்கும் ஒரு கடவுள் என்று இருக்கும் பொழுது உங்களை அவன் தான் படைத்தான், என்னை அவன் தான் படைத்தான், கடவுளை இல்லைன்னு சொல்றவனை அவன் தான் படைத்தான், அப்போ கடவுள் 1000 பேர்னு சொல்றவனை அவன் தான் படைத்தான் என்று சொல்லும் பொழுது, ஒரு கடவுளால் அனைவரும் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது ஒரு உலக சகோதரத்துவம் ஏற்படுது. சாதிகள் ஒளிந்து விடுகிறது. நான் ஒசந்தவன், நான் தாழ்ந்தவன், அதெல்லாம் எதனால வருது? என்னை அந்த கடவுள் படைச்சார், உன்னை அந்த கடவுள் படைச்சார், உன்னை அதுலேருந்து படைச்சார், உன்னை இதுலேருந்து படைச்சார், இதெல்லாம் வித்தியாசங்கள் வருது. அப்போ கடவுள் அனைவரையும் மண்ணால் படைத்தார். கடவுள் படைத்தார், ஒரு ஜோடியை படைத்தார். அந்த ஒரு ஜோடியில் இருந்தால் அத்தனை பேர் உருவாகி இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஒரு கடவுள் கொள்கை என்பது உலக சகோதரத்துவத்தை சித்தாந்த ரீதியாக ஏற்படுத்துகிறது என்ற காரணத்தினாலையும் அந்த ஒரு கடவுள் கொள்கை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அதுபோக இந்த உலகத்தை நம்ம பார்க்குறோம், கெட்டவன்லாம் தப்பு செஞ்சு தப்பிச்சுட்டே போயிட்டு இருக்கிறான், நல்லவனா வாழ்ந்து சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், லஞ்சம் வாங்குறவன் எங்கேயோ ஆகா ஓஹோன்னு இருக்கிறான், 1000 கொலை செஞ்சவன் பெரிய பெரிய அந்தஸ்தில் இருக்கிறான். அவர்களெல்லாம் இதை பார்க்க முடியும், என்னடா இது இவ்வளோ பெரிய அநியாயம் பண்ணியிருக்கிறான், மாட்டிக்கிறல, நம்ம இவ்வளோ நேர்மையாக நடக்கிறோம், கஷ்டப்படுறோம்னு உலகத்தில் பார்க்குறோமா இல்லையா? அப்போ நமக்கு என்ன தெரிகிறோம்னா, இதையெல்லாம் கேட்பதற்கு ஒரு சூப்பர் பவர் வேணும். இந்த உலகத்தில் நீதி கிடைக்கல, இந்த உலகத்தில் கெட்டவெல்லாம் தண்டிக்கப்படலை, இந்த உலகத்தில் நல்லவனுக்கெல்லாம் உரிய பரிசுகளும் பதவிகளும் கிடைக்கல என்று சொன்னால், இதற்கு பிறகு கடவுள் அதை பார்த்து நல்லவனுக்கு பரிசும் கெட்டவனுக்கு தண்டனையும் கொடுப்பார் என்பதற்கு தான் இஸ்லாம் ஒரு கடவுள் நம்ப சொல்கிறது. ஒரு கடவுளை இஸ்லாம் எதுக்கு நம்ப சொல்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்தை கடவுள் அழிப்பார், அழித்து விட்டு திரும்ப உயிர்ப்பிப்பார், திரும்ப உயிர்ப்பித்து விட்டு நல்லவனுக்கு சொர்க்கத்தையும் கெட்டவன் நரகத்தையும் கொடுப்பார். அவனை அஞ்சி ஒழுங்கா வாழ்ந்து கொள். இந்த உலகத்தில் நல்ல எவ்வளவு தீமை செஞ்சால் நல்லா இருக்கலாம், ஆனா இதுக்கெல்லாம் ஒரு வேலை இருக்கிறது பின்னாடி, இதுக்கெல்லாம் ஒரு தண்டனை உனக்கு இருக்கிறது, இதற்கெல்லாம் ஒரு கேள்வி உனக்கு இருக்கிறது என்ற ஒரு அச்சத்தை மனித குலத்துக்கு விதைத்தால் லஞ்சம் வாங்கணும். லஞ்சம் வாங்குவானா? நம்ம லஞ்ச ஒழிப்பு போலீசாரை ஏமாத்தி லஞ்சம் வாங்கிடலாம், அவனை ஏமாத்தி லஞ்சம் வாங்க முடியுமா? விபச்சாரம் பண்றவன் அதற்கென்று உரிய சட்டத்தையும் அதிகாரிகளையும் ஏமாத்தி செஞ்சு விடலாம், அவனை ஏமாற்ற முடியுமா? இப்படி அவனை ஏமாற்ற முடியுமா, அவனை ஏமாற்ற முடியுமா என்கிற ஒரு நம்பிக்கை அனைவருக்கும் வறுமையானால், நம்ம எல்லா நேரத்திலும் ஒருத்தன் கண்காணித்துக் கொண்டிருக்கோம், அவனுக்கு தெரியாமல் ஒரு துரும்பு கூட அசைய முடியாது என்ற நம்பிக்கை வறுமையானால் நம்முடைய நடவடிக்கைகள் மாறும்.
எல்லாரும் நல்லவனாகிவிட்டால் உலகமே சுபிட்சமாக இருக்கும். எவனிட மாட்டான் இந்த கடவுளை ஒழுங்கா நம்பினால், ஏமாத்த மாட்டான் கடவுளை ஒழுங்கா நம்பினால். இப்படியான கடவுள் நம்பணும். நம்மளை பார்க்கிறான், படைக்கிறான், கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அவன் நினைத்தால் நம்ம தண்டிப்பான், அவன் சூப்பர் பவர், நினைத்ததை செய்யக்கூடியவன், அனைத்துக்கும் ஆற்றல் உள்ளவனுக்கு பலவீனம் கிடையாது, தூக்கம் கிடையாது. இப்படியான ஒருத்தன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறான். அழிவே இல்லாதவன், அவனுக்கு இயலாது எதுவுமே இல்லை. அப்படியான ஒருத்தன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நினைத்து பாருங்கள், வாழ்க்கையே மாறி போயிடும். கெட்ட பழக்கம், குடிப்பழக்கத்திலேயே பல நூறு ஆண்டுகள் பல தலைமுறை ஊறி போனவர்களை எல்லாம் ஒரு உத்தரவில் நபிகள் நாயகம் மாற்றினார்கள். இறைவன் மதுபானத்தை தடுத்து விட்டான், குடிக்காத. குடங்குடமாக மது ஓடியது. நபிகள் நாயகம் வாழ்ந்த பகுதிகளிலே மதுவை ரோட்டில் ஓட்டி விட்டார்கள். எதனால? கடவுள், என்னை படைத்த கடவுள் உத்தரவிட்டு விட்டான், நான் இதை மீறினால் என்னை அவன் தண்டிப்பான். அப்ப இது எல்லா தீமைகளிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு ஒரு கடவுள் வேணும். எல்லா தீமைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு அச்சம் வேணும். ஏமாற்ற முடியாத ஒரு சக்தி இருப்பதாக நம்ப வேண்டும். அதை நம்பிக்கை நம்மளை என்ன செய்யும் என்று சொன்னால், அடுத்தவனுக்கு அநியாயம் செய்வதை தடுக்கும், மனித குலத்துக்கு நன்மை. ஒரு கடவுளை நம்புவது, ஒழுங்காக நம்புவது மனுஷனுக்கு நன்மை. நான் திருடாவிட்டால் கடவுளுக்கு என்ன நன்மை? உங்களுக்கு நன்மை. நீங்க திருடாவிட்டால் எனக்கு நன்மை. அப்ப நீங்கள் கொலை செய்யாவிட்டால் எனக்கு நன்மை, நான் கொலை செய்யாவிட்டால் உங்களுக்கு நன்மை. கடவுளுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனா அந்த கடவுள் நம்பிக்கை நம்ம இப்படி மாத்துகிறதா இல்லையா? உரிய முறையிலே கடவுளை நம்ம நம்பினோமையானால் கடவுளுக்கு காணிக்கை போட்டெல்லாம் தப்பித்து விட முடியாது, உண்டியல்ல காசு போட்டெல்லாம் செய்த கொலையை மறைத்து விட முடியாது என்று கடவுளை நம்பினால் அவன் கொலை செய்வானா? இப்படியான ஒரு இதுதான் வேறுபாடு. எல்லா மதங்களையும் கடவுளை பற்றி சொல்லப்படுகிறது. இஸ்லாம் ரொம்ப டீப்பா சொல்லுது, ரொம்ப ஆழமா சொல்லுகிறது, உறுதியா சொல்லுகிறது. அதுல சமரசத்துக்கு இடம் கிடையாது, வளையிறதுக்கு இடம் கிடையாது. கடவுள் இடத்தை முகமது நபி கூட கொடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மார்க்கம் உறுதியா இருக்குது. எந்த அளவுக்கு என்றால், குர்ஆன்ல முகமது நபிக்கு ஒரு கட்டளை, முகமதே நீங்கள் போய் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டும். என்ன சொல்லணும்? நானும் உங்களை போன்ற மனிதன், இதான் அவங்க சொல்ல வேண்டும். முகமது நபிக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை என்னவென்று சொன்னால், நீங்கள் மக்கள்கிட்ட போய் என்ன சொல்ல வேண்டும் என்றால், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை மாதிரி மனுஷன்தான். வித்தியாசம் என்னவென்றால், எனக்கு இறைவன்ட்ட செய்தி வருகிறது ஒண்ணுதான், அந்த செய்தியை உங்களுக்கு சொல்றேன். அதை தவிர மற்றபடி எனக்கு எந்த கடவுள் அம்சமும் கிடையவே கிடையாது. இப்படி நீங்கள் சொல்ல வேண்டும் என்று முகமது நபிக்கே உத்தரவு போடக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம். அந்த ஒரு அடிப்படையில் தான் இஸ்லாம் நிறுவப்பட்டு, அதான் லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூல்லா என்று சொல்வார்கள். உங்களை அது சொல்வதாக இருந்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நாங்கள் சொல்கிறோம். இதுக்கு அர்த்தம் என்ன?
வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர் தான், அல்லாஹ் இல்லை. முகமது நபி அல்லாஹ்வை பற்றி மக்களுக்கு சொல்லி தந்தவர் தான், அவர் அல்லாஹ் கிடையாது. அவருக்கு அல்லாஹ்வுடைய அம்சம் கிடையாது. இந்த ரெண்டு வரிக்குள்ள இவ்வளவு விஷயம் அடங்கி, நான் சொன்ன விஷயங்கள் அதுல சின்ன துளி தான். இதுக்குள்ள அனைத்து புதுசை இட்டு கட்டி உண்டாக்கி நான் சொல்லவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹுக்குள்ள என்ன அடங்கி இருக்கிறது அதைத்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முகமது ரசூலுல்லாஹுக்குள்ள என்ன அடங்கி இருக்கிறது இதைத்தான் சொல்லியிருக்கிறேன். அப்ப இந்த ரெண்டு அடிப்படையில் இஸ்லாம் வந்து நிறுவப்பட்டு இருக்கிறது. இதை ஏற்றுக்கொண்டவர் தான் முஸ்லீம் என்று கருதப்படுகிறார். ஒரு கடவுளை நம்ப வேண்டும், அந்த கடவுளை தவிர யாரையும் வழிபடக்கூடாது. இதை எங்களுக்கு மறு அறிமுகம் செய்த முகமது நபி அவர்களை கூட கடவுளுடைய தூதர் என்று நம்ப வேண்டும், கடவுள் என்று நம்பக்கூடாது. இதுதான் கொள்கை, சுருக்கமான அறிமுகம். இப்போ நம்ம வந்து கேள்வி பதிலுக்குள்ள நம்ம உள்ளே போகிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து முஸ்லீம் அல்லாத நம்முடைய சகோதரர்கள் கேள்வி கேட்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி. இதுல வந்து முஸ்லிம்கள் யாருக்கும் கேள்வி கேட்க அனுமதி கிடையாது. இப்படி கேள்வி கேட்கும் பொழுது முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் எந்த கேள்வியும் கேட்கலாம். நீங்க கோமா கூட கேட்கலாம். ஒரு கேள்வி உங்க உள்ளத்துல என்ன மாதிரி பார்க்கிறீர்களோ அந்த மாதிரி கூட கேளுங்க. சிரிச்சுக்கிட்டு அப்படிலாம் கேட்க தேவையில்லை. நிஜமாக உங்கள் உணர்வு எப்படி அப்படி கேளுங்க. நாங்க பதில் சொல்லக்கூடிய நாங்களும் கோவப்பட மாட்டோம். இருக்கிற மக்கள் எந்த ரியாக்ஷன் காட்ட மாட்டார்கள் முஸ்லிம்கள். அப்படி முஸ்லிம்கள் யாராவது ரியாக்ஷன் காட்டினா அந்த அவையில் இருக்க மாட்டார்கள், வெளியேற்றப்படுவார்கள். அதனால் நீங்க எந்த மாதிரி வேண்டுமானாலும் கேள்வியை கேட்கலாம். இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி கேட்கலாம், எங்களுடைய சட்டத்திட்டங்களை பற்றி கேட்கலாம், எங்களுடைய வணக்க வழிபாட்டு முறைகளை பற்றி கேட்கலாம், எங்களுடைய நடை உடை பாவனைகளை பற்றி கேட்கலாம், உங்களுடைய நண்பர்கள்ட்ட நீங்க பார்க்கக்கூடிய தன்மைகளை பற்றி கேட்கலாம். எந்த மாதிரி கேள்வி கேட்பதற்கும் உங்களுக்கு முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கு இந்த அரங்கில் உரிமை இருக்கிறது. இந்த கேள்வி கேட்க விரும்பக்கூடியவர்களுக்கு இப்ப நீங்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய வகையில் தான் டோக்கன் கொடுக்க போறோம். நல்லா கவனிங்க. நாங்க யாரையும் கேள்வி கேட்பதற்கு முன்னாடி ரெடி பண்ணி, நீ இந்த கேள்வியை கேளு, நான் பதில் சொல்றேன், நீ அந்த கேள்வி நீங்க கேளு, அது கிடையாது. இப்ப நீங்க எல்லாம் பார்க்கும் பொழுது இப்ப அறிவிப்போம். இப்ப டோக்கனை வைத்துக்கொண்டு நிற்கிறார்கள். அப்ப டோக்கன் யாரெல்லாம் கேள்வி விரும்புகிறீர்களோ அவங்களுக்கு டோக்கன் தருவார்கள். அப்ப நீங்க என்ன கேட்கிற அது கேள்வி கேட்டுக்கொள்ளலாம்.
இன்று எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. என்னுடைய பெயர் ஆர். நரசிம்மன். நான் இருப்பது கொட்டிவாக்கம், சென்னை. என்னுடைய கேள்வி, ஏக இறைவன் அவருடைய பெயர் அல்லாஹ். நாம் எதை கேட்பதென்றாலும் அவரை நேரடியாக கேட்கலாம் என்று நீங்கள் சொன்னீர்கள். எனக்கும் அது மனதில் புரிகிறது. நாம் என்ன நினைத்து அவரை கேட்க வேண்டும்?
எங்கிருந்தாலும் நாம் அவரை நினைக்கும் பொழுது உருவம் இல்லாத நிலையில் இருப்பதாகத்தான் நான் நம்புகிறேன். அப்படி இருக்கும்பொழுது சாதாரணமாக நாம் பேசினாலே போதுமா, கேட்டாலே போதுமா, இல்லை ஏதாவது ஒன்று தனிப்பட்ட முறையில் அவரை பற்றி நினைத்து கொள்ள வேண்டுமா அப்படி என்பது ஒரு கேள்வி. அல்லாஹ் என்பவர் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து ஆட்சி செய்கிறாரா, இல்லை எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறாரா, இல்லை அவருடைய பிரசன்னம் மட்டும் அவர்களுக்கு வேலையாட்கள் போல, டிபார்ட்மெண்ட் போல பல பேர் அவருக்கு வேலை செய்கிறார்களா, இல்லை நேரடியாகவே அவர் மட்டுமே எல்லா வேலையிலும் செய்கிறாரா? தயவு செய்து இதற்கு எனக்கு விளக்கம் கொடுங்கள். நன்றி.
ஐயா பெரியவர் நரசிம்மன் அவர்கள் ஒரு அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது அல்லாஹ் என்று நீங்கள் சொல்லி ஒரு கடவுள் என்று அவரிடத்திலான் கேட்க வேண்டும் என்று அது புரிகிறது. அது கேட்பதற்கென்று ஒரு முறை ஏதாவது இருக்கிறதா? அந்த கடவுள் என்பவர் உருவமற்றவராக இருக்கிறாரா? ஒரு இடத்துல இருந்து கொண்டு அனைத்தையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாரா? எங்கும் நிறைந்தவராக இருக்கிறாரா என்பது அவங்களுடைய கேள்வி. இதில் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு மாத்திரம் இல்லாமல் முஸ்லீம்களே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தையும் நான் இப்போ சொல்ல வேண்டியிருக்கிறது. இறைவனை பற்றி, அல்லாஹ்வை பற்றி அநேக முஸ்லீம்கள் உருவமற்றவன் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் இஸ்லாம் சொல்வதாக குரானை படிக்காமல், நபியுடைய போதனையை படிக்காமல் அவர்களாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாகூர் அனிபாண்டு ஒருத்தர் பாடல் படிச்சிட்டு இருப்பார். அவர் பாட்டில் கூட எப்படி வரும்னு கேட்டால், உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர்னு வரும். இறைவனை பற்றி சொல்லும் பொழுது உருவமற்ற இறைவன் என்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையில நிறைய முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் இஸ்லாம் கடவுள் எங்கே நிறைந்திருக்கிறார், தூணுலையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார் என்றெல்லாம் அப்படியெல்லாம் டெவலப் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. இஸ்லாம் மார்க்கம் கடவுளை பற்றி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், உருவமற்ற இறைவன் எந்த ஒரு இடத்துலையும் குரான்ல இல்லை. நபியுடைய போதனையிலையும் கடவுள் உருவமற்றவர் என்று சொல்லப்படலை. அவருடைய உருவம் எப்படி என்று நமக்கு தெரியாது, அதைத்தான் சொல்ல முடியுமே தவிர உருவமே இல்லாத.